Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் மைண்ட் பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். கோடைக்காலம் வந்துருச்சுங்க. அதிகமான வெயிலால நாம பாதிக்கப்படுறோம். மயக்கம் வரும், தலை சுத்தல், அதிகமான வியர்வை வரனால உடம்புல இருக்கக்கூடிய தண்ணி சத்து குறைஞ்சு தோல் வியாதிகள் வருவதற்கும் காரணமா இருக்குதுங்க. அதனால எங்க போனீங்கனாலும் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்பப்ப கொஞ்சம் தண்ணி குடிங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தண்ணி சத்து குறைஞ்சாலும் இந்த தண்ணி குடிக்கிறதுனால அது ஈக்குவல் ஆயிடுங்க. மறந்துடாதீங்க. எங்க போனாலும் ஒரு water bottle கையில வச்சுக்கோங்க. நீங்க அடிக்கடி தண்ணி குடிக்கிறதுனால உடம்பு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம சந்தோஷமா இருக்கிறதுனால சுறுசுறுப்பாகவும் இருக்க முடியும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்க முடியும் இல்லைங்களா? அதனால எங்க போறீங்க? தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கா? ஓகே, எப்பவுமே தண்ணி பாட்டில் கையில வச்சிட்டுருங்க.
கோடை காலத்தில் தர்பூசணி, எலுமிச்சை ஜூஸ், நீர் மோர், வெள்ளரிக்காயும் சேர்த்து சாப்பிட்டு வரலாம். உடல் குளிர்ச்சியாகும்.
இது கூட நீங்க வியான முத்திரையும் செஞ்சுட்டு வாங்க. வியான முத்திரை செஞ்சுட்டு வரும் பொழுது கோடை காலத்து பிரச்சனைகள் எதுவுமே உங்களை தாக்காம இருக்கும். ரெண்டு கையிலுமே ஆள்காட்டி விரல், நடு விரலு, கட்டை விரல தொட்டுட்டு இருக்கணும். மீதி ரெண்டு விரலும் நீட்டிட்டு இருக்கணும். வியான முத்திரை கோடை காலத்துக்கு ஏற்ற முத்திரை, கோடை கால பிரச்சனைகளை நீக்கக்கூடிய முத்திரைங்க. பெஸ்ட் வே, எங்க போனாலும் தண்ணி எடுத்துட்டு போங்க. ஓகேங்களா?
இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.